Moondru mudichu சீரியல் நடிகர் நியாஸ்கான் வெளியான அந்த துயர செய்தி கண்ணீரில் சன் டிவி திரைப்பிரபலங்கள். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் சினிமாவில் எப்படி வெள்ளித்திரைக்குன்னு தமிழக மக்கள் மத்தியில் நல்ல ஒரு பெயர் இருக்கோ, அதே மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய சின்னத்திரை சீரியல்களுக்கும் மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. மக்கள் அனைவருமே சின்னத்திரை சீரியல்களை விரும்பி பார்க்குறாங்க. அதுவும் குறிப்பாக சன் டிவி ஒளிபரப்பாகக்கூடிய ஒவ்வொரு சீரியலுமே மக்களுக்கு மிகவும் ஒரு பிடித்த சீரியல்களாக அமையுது. அதற்கு காரணம் சன் டிவி ஒளிபரப்பாகக்கூடிய ஒவ்வொரு சீரியலுமே ஒவ்வொரு குடும்பங்களிலும் நடக்கக்கூடிய ஒரு சில அநீதிகளை எடுத்துரைக்கிற மாதிரி ஒவ்வொரு சீரியலுமே அமைஞ்சிருக்கு. அதுலேயும் குறிப்பாக சன் டிவியில் ரீசெண்டாக ஒளிபரப்பாக ஆரம்பித்து மக்கள் மத்தியில் அதிக கவனம் இழுத்த சீரியல் அப்படின்னா அது கண்டிப்பாக மூன்று முடிச்சு சீரியல். மூன்று முடிச்சு சீரியலுடைய கதைக்களமே ஒரு பணக்கார பையன், அதுவும் அளவுக்கு அதிகமாக ட்ரிங்க்ஸ் அடிக்டான ஒரு பையன். அந்த பையனுக்கு எதிர்பாராத விதமாக அதே குடும்பத்தில் அதே வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு வேலைக்கார பெண்ணை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அவங்க அப்பா திருமணம் பண்ணி வைக்கிறாரு. இது அந்த நடிகருடைய அம்மாவுக்கு பிடிக்கல. அந்த நடிகருடைய அம்மா அந்த வேலைக்காரியை எப்படியாவது வீட்டை விட்டு அனுப்பணும்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் தன் அம்மாவுக்காகவே அந்த வேலைக்காரியை தனது மனைவியாக ஏற்றுக்கிட்டு நல்லபடியாக திருந்தி வாழணும்னு ஆசைப்படுறாரு அந்த ஹீரோ. இப்படி ஒவ்வொரு நாளுமே விறுவிறுப்பாக பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாமல் போகக்கூடிய முக்கியமான சீரியல் மூன்று முடிச்சு. இந்த மூன்று முடிச்சு சீரியலில் கதாநாயகியா ஈரமான ரோஜா சீரியல் நடித்து பிரபலமான சுவாதி கொண்டே நடிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த சீரியலில் கதாநாயகனா சூர்யாங்கிற கதாபாத்திரத்தில் நியாஸ்கான் நடிச்சிட்டு இருக்காரு. நியாஸ்கான் ஒரு மலையாள நடிகர். இவர் இதுக்கு முன்னாடி நிறைய சீரியல்கள் நடிச்சிருக்காரு மலையாளத்தில். அதே மாதிரி தமிழ்லையும் 1-2 சீரியல் நடிச்சிருக்காரு. மந்திர புன்னகை சீரியல் மூலயமா கொஞ்சம் பிரபலமான நியாஸ்கான் இந்த மூன்று முடிச்சு சீரியலில் முழு நேர குடிகாரனா, தன் அம்மாவை எதிர்க்கக்கூடிய ஒரு மகனா, வேலைக்காரி பெண்ணை தனது மனைவியை ஏற்றுக்கக்கூடிய நல்ல மனிதனா சூப்பராகவே நடிச்சிட்டு இருக்காரு. இந்த கதாபாத்திரம் மக்கள் மத்தியில நல்லாவே பேசப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான நடிப்பை சூர்யாங்கிற நம்ம நியாஸ்கான் வெளிப்படுத்திட்டு இருக்காரு. இந்த சீரியல்ல இப்போ அவரு ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுட்டு குடிக்காம தனது மனைவியுடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல கணவனா மாறியிருக்காரு. இருந்தாலும் அவருடைய இந்த விஷயத்த எப்படியாவது கெடுக்கணும், அவரு மாலை போட்டுக்கிறத கழட்டிட்டு திரும்பவும் குடிப்பழக்கத்துக்கு அவனை கொண்டு வரணும் அப்படின்னு நந்தினிங்கிற கதாபாத்திரத்தை கேவலப்படுத்துறதுக்காக சூர்யாவுடைய அம்மா இப்படி ஒரு சில விஷயங்களை பண்றாங்க. அதுல எப்படி நந்தினி அவங்க அம்மாவுடைய அந்த வில்லத்தனத்தை எதிர்த்து சூர்யாவை நல்லபடியா மலைக்கு கொண்டு போறாங்க அப்படிங்கிறது இப்போ போயிட்டு இருக்க ஒரு விறுவிறுப்பான கதைக்களம். இந்த விறுவிறுப்பான கதைக்களத்துல சூர்யா அவங்க என்ன பண்ணாலும் நான் எல்லாத்தையும் முறியடிச்சிருவேன் அப்படின்னு நியாஸ்கான்ங்கிற சூர்யா ரொம்ப அழகா நடிச்சிட்டு இருக்காரு.
கானுக்கு ஆல்ரெடி திருமணமாகி ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. நியாஸ்கானுக்கும் அவருடைய மனைவிக்கும் ரீசெண்ட் டைம்ல சின்ன ஒரு பிரச்சனை வெடிச்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அடிக்கடி நியாஸ்கான் அந்த சுவாதி கொண்டு இருக்காங்க இல்லையா, அவங்க கூட நெருக்கமா பழகுறதும் பல இடங்களுக்கு ஒன்னா போறதும் வரதுமா இருந்துட்டு இருக்காங்க. இது சுவாதி கொண்டேவுடைய நட்பை வெளிப்படுத்தினாலும் நியாஸ்கானுடைய மனைவிக்கு இது பிடிக்கல. அதனால நியாஸ்கான் மனைவி இது பத்தி நிறைய முறை நியாஸ்கான்ட்ட சண்டை போட்டிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்களுடைய பழக்க வழக்கம் அவங்களுக்கு சுத்தமா பிடிக்காம போயிருக்கு. இதன் காரணமா இதுக்கப்புறம் நீங்க சீரியல் நடிக்கவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு நியாஸ்கானுக்கும் அவருடைய மனைவிக்கும் நிறைய பிரச்சனை வெடிச்சிருக்கு. ஸோ நியாஸ்கானுடைய மனைவி சுவாதி கொண்டவையும் நியாஸ்கானையும் தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா நியாஸ்கான் தன் மனைவிக்கு புரிய வைக்க முடியாம அவரு அதை பத்தி கவலைப்படாம இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல நியாஸ்கான் மனைவியுடைய இந்த டார்ச்சர் அவருக்கு அளவுக்கு அதிகமா போயிருக்கு. நியாஸ்கானால இதை சுத்தமா ஏத்துக்கவே முடியல. ஒரு கட்டத்துக்கு மேல அவரு தீராத மன உளைச்சலுக்கு உள்ளான நியாஸ்கான் வீட்லயே ஒரு சில தவறான முடிவுகளை எடுத்திருக்காரு. இதை செய்தி தமிழ் சினிமாவுடைய குறிப்பா சன் டிவி ரசிகர்களுக்கும் திரைப்பிரபலங்களுக்கும் மிகப்பெரிய அளவுல ஒரு உச்சக்கட்ட துயரத்தை ஏற்படுத்தியிருக்கு.